ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா ஒரு சூப்பரான ஷாப்பிங் வீடியோ தான். நம்ம நிலா குட்டிக்கு வந்து ஆகஸ்ட் 19 செகண்ட் பர்த்டே. அதுக்காக கிஃப்ட் வாங்க தான் நாங்கள் வந்து திருத்துறைப்பூண்டி போயிட்டுருக்கோம். திருத்துறைப்பூண்டி போகிற வழியில தான் இப்போ நின்றுட்டு இருக்கோம். எங்கள் அக்காவும் திருத்துறைப்பூண்டி வருது. அங்கே போயிட்டு நானும் எங்கள் அக்காவும் சேர்ந்து தான் ஒரு பொருளாக வாங்கினாலும் அது அது நிலாவுக்கு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வாங்கணுன்ட்டு ஒரே பொருளாக வாங்க போகிறோம். ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி அதுக்காக தான் போகிறோம். வாங்க போயிட்டு என்ன வாங்குறோம் என்னன்னு பார்க்கலாம். இந்த இடம் பாருங்க, ஃபுல்லாக அறுவடைக்கு வந்து தயாராகிடுச்சு. இந்த ஒரு வாரத்தில் அறுத்துருவாங்க. லேசாக பச்சை பச்சை இருக்கு, அப்படியே மஞ்சள் பச்சை அப்படியே கலந்து இருக்கு பாருங்க. ஒரு 3 கலராக தெரியுது பாருங்க, எப்படி அழகா. எனக்கு எக் பப்ஸ் வாங்கி தருவியா? ம்,
இல்லைன்னா மட்டும் நான் வாங்கி கொடுக்கலாம்ல, நீ சாப்பிட மாட்டேன்.
எக் பப்ஸ் சாப்பிடுவோம் சூடா. நாங்கள் போகலாம். எங்கள் அக்கா வந்து அங்கேருந்து பஸ்ஸில் வந்துடும், நம்மளும் போயிடலாம். கரெக்டாக வீட்டை விட்டு நானும் கிளம்புறப்போ ஃபோன் பண்ணிட்டு நேற்று சேர்ந்து கிளம்பி வந்துகிட்டு இருக்கோம். வாங்க போயிட்டு பார்ப்போம்.
அது மாதிரி எல்லாம் எடுத்தால் கூட நல்லா இருக்கும் தெரியுமா?
அதாவது மேலே டிஷர்ட் மாதிரியும் பாபா ஷூட் மாதிரியும் அது சிம்பிளாக தான் வரும்.
பர்த்டேக்கு போடுற மாதிரி இருக்காதுல்ல. அது பத்திரிக்கை மாதிரி எடுக்கிறீங்களா?
வெஸ்டர்னில் சிம்பிளாக தான் பர்த்டேக்கு போடுற மாதிரி இருக்காது.
ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிற மாதிரி. சரி, அப்போ நீங்கள் அப்போ ஃப்ராக்காகவே எடுங்க. அப்புறம் ஃப்ராக்கு தான் வந்து நல்லா தெரியும். வாங்க போ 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 போ.
ராக எடுத்துருவா?
ஆ, என்னாச்சு?
ஃப்ராக்கு தான் வேணும்.
ஃப்ராக் தான் வேணும்னு கிடையாது. பர்த்டே அன்னைக்கு பர்த்டே கேர்ள் வந்து பர்த்டே கேர்ள் மாதிரி தெரியணும்.
நீங்கள் பர்த்டே கேலா?
பர்த்டே கேர்ள் அனிதாக்கு என்னாச்சு? பஸ் ஏறிட்டாங்களா?
தெரியலையே, பஸ் ஏறுனுச்சு.
இந்த பாருங்க.
சுச்சு போடுவாங்க.
ஆமா.
ம் ம். ஒன்று.
பிரியா கேட்குறா இன்னொரு சமோசா வேணுமான்னு.
ம், ஒன்று சாப்பிட்டா.
இல்லை இல்லை, நானும் அதுவும் ஷேர் பண்ண
அங்கே என்ன பெரிய பஸ் போவோம் நம்ம. எங்க நீ அத்தா வண்டி கிடக்கு தான் இங்கே வந்தோம்.
ஒரே மழை, ட்ரெஸ்ஸு மட்டும் எடுத்தாச்சு. மழை பெஞ்சிட்டு இருக்கு, இங்கே நின்றுட்டு இருக்கோம். தாண்டி போகணும்.
ஐயோ அம்மாவே.
சைக்கிள் கடை அந்த திருவாரூர் ரோட்ல போகணும் கொஞ்சம் தூரம். முன்னாடி பழைய பஸ் ஸ்டாண்டு வீடு இருக்கா?
வழி
சைக்கிள் ஓட்டுறதுக்கு பயப்படுறான்.
என்ன பண்றீங்க?
இப்படி இப்படி வளருங்க இந்த வண்டியை.
அது இருக்கும், அதுல அரிசி போடாம இருக்கும்.
ஓஹோ, நம்ம திருப்பணும்டி.
ஆ, தேவையில்ல.
நம்ம
ஓஹோ,
நம்மள திருப்ப இல்ல. இல்ல பிரியா.
இருக்கு போய்.
ஏன் இரு இரு.
சைக்கிள் ஓட்டுறான் பாருங்க.
அம்மா வரேன்.
நீ போ, அங்க போயிட்டு இரு, போ. நான் தர்றேன்.
ஓடுதல இருக்கு.
உட்காந்துக்க, அம்மா வரேன். இந்த இருக்க வா.
அப்படியே அப்பா மாதிரி அப்படியே தைரியத்தில்.
அம்மா பிடிச்சிக்க. இப்ப தட்டி கீழே பண்ணு.
ஓட்டுற அளவுக்கு
அது காலை வைக்கணும், காலை வைக்கணும். ரோடு
புரியுதா?
சரி, சீட்டு சொல்லுங்க.
அதெல்லாம் சும்மா நிக்குது, பிரியா, நிக்குது, நிக்குது.
அதை
ஆ ஆ, போ.
அம்மா திறக்கும் பாரு.
ஆ, போடா போடா, ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுறா.
இதான் பசங்க என்ன
சைக்கிள் ஓட்டுறது பாருங்க நிலா.
ம்.
ஆ சொல்லுங்க. சீட்டு சீட்டு தலைவரே, பெரியாட்டுக்கு சீட்டு.
ஆனா இதுலயே வேற கலர் புதுசா இருக்க மாதிரி இருக்குமா?
விலை தான் கேட்குறோம், நீங்கள் விலையை சொல்லுங்க. அதான் போட்டிருக்கு.
அது முன்னாடி போட்டு விட்டு ஓட்டுற பாருங்க.
இன்னும் 2 நோட்டு இருக்கு.
நாலு சீட்டு நாலு விதமான விலையில இருக்கா?
எந்த சைக்கிள் வேணும்? எல்லா சைக்கிளையும் பாக்குது.
வேற. ம் ம், பாரு பாரு பாரு. ம்.
நிலா எல்லா சைக்கிளையும் தொட்டு பாக்குது. ஆ? இந்தா இருக்கு, இந்தா இருக்கு. சைக்கிள் சைக்கிள் ஓட்ட போறான் நிலா.
பாரு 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 பாரு.
ஃபர்ஸ்ட் கார் ஓட்டினா இப்ப சைக்கிள் ஓட்ட போறான்.
ம்.
இந்த வண்டி வேணுமா உனக்கு? நீ தான் உட்காரு.
ஏ அப்பா, இதை ஓட்டுவியாடா நீ?
எல்லா சைக்கிளையும் தொட்டு பார்க்கறான் அவன்.
இந்த சைக்கிளை ஓட்டுவியா நீ? ம்.
நாங்கள் வந்து நிலாவுக்கு ஃபஸ்ட்டு வந்து ட்ரெஸ் எடுத்துட்டோம். எடுத்துட்டு மழை திருத்துறைப்பூண்டியில் ஒரு மணி நேரமாக மழை பெஞ்சது. வெயிட் பண்ணி பார்த்தோம், விடவே இல்லை. அப்புறம் நனைஞ்சிக்கிட்டே நாங்கள் இங்கே சைக்கிள் எடுக்க வந்துட்டோம். ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு பாப்பாவுக்கு காரும் இங்கே தான் வாங்கினோம். அதனால் சைக்கிளும் இங்கேயே வாங்கிக்கலான்னு வந்தாச்சு. பார்த்து நாலஞ்சு சைக்கிள் ஓட்டி பார்த்து ஃபைனலாக ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. கம்மியே பண்ண மாட்டாங்க, அதெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம். பேரம் பேசி வாங்கிட்டு போக வேண்டியதுதான். ஏன்டா இல்லாமல் பேரம் பேசி வாங்கிட்டு போக வேண்டியது. இல்லை, சமோசா டீ வாங்கி கொடுத்தோம். ஆனந்த் டீ குடிச்சிட்டு இருக்கோம். ஒரு சமோசா ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். பெரிய கேட்குறா இன்னொரு சமோசா வேணுமான்னு ஊம் போடுது. சரி வா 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 போவோம். சவுண்டு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கும்பாபிஷேக பெருவிழா 19/1/2025 ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளை தினம் காலை 10:30 மணி முதல்
கொடுக்கல இருக்கிறதுனால இன்னொரு கடையில் வந்து சைக்கிள் பார்த்துருந்தோம். அங்கே விட இங்கே வந்துட்டு 500 ரூவா கம்மியாக இருந்தது. அதனால இங்கே வந்து வாங்கிட்டோம். அது இல்லாமல் அது வந்து பிளாஸ்டிக், இது வந்து என்ன போக்ஸு.
போக்ஸு.
அதை விட இது நல்லாவும் இருந்தது.
ம்.
அதனால இங்கே வந்து வாங்கினோம். இங்கே அண்ணனும் கம்மி பண்ணி கொடுத்தாங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருத்துறைப்பூண்டியில் வந்து ரயில்வே கேட்டுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வாங்குங்க. அண்ணன் எங்களுக்கு கண்ணாடியெல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க குட்டியாக.
இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே கேட்டுக்கு பஸ் ஸ்டாண்டு போகிற வழியில் இருக்குது, பக்கத்துலேயே தான் இருக்குது. AR cycle centre.
சரி
மாமா திரும்பி பாரு, மாமா திரும்பி பாரு. இங்க மாமா திரும்ப.
இங்கே பாருடா, இங்கே பாருடா,
மாமாவுக்கு போஸ் கொடு.
திருப்பி உட்கார வைங்க.
போஸ் கொடு, போஸ் கொடு. மாமா பாரு அப்பா.
இங்கே பாருடா.
இங்க மாமா பாரு.
இல்லாமா இங்கே பாரு, இங்கே பாரு.
இந்த இங்க இங்க
ஏய் சூப்பராக இருக்குடா.
மாமா பாரு.
ஏய்.
இது யார் சைக்கிள்டா?
இது யார் சைக்கிள்டா?
மகி சைக்கிளா? மிது சைக்கிளா மகி சைக்கிளா?
இந்த சைக்கிள் யார் வாங்கி கொடுத்தாடா?
சரி சொல்லு, யார் வாங்கி கொடுத்தா? இந்த மகி மகி எடுத்துட்டு போயிடணுமா?
சொல்லுங்க சொல்லுங்க. யார் வாங்கி கொடுத்தா சொல்லுங்க.
சரி யார் வாங்கி கொடுத்தா சைக்கிள்?
எப்பாடா
எப்பாடா எப்பாடா.
இது என்ன?
ம்
பின்னாடி உட்காந்து பார்க்கலையா நீ? பின்னாடி உட்காரு.
ம் ம்.
ஏய் சூப்பர்.
ஏய்.
யார் வண்டி ஓட்டுறது?
நான் வண்டி ஓட்டுறேன்.
ம்.
ஏறு ஏறு ஏறு. அக்கா ஓட்ட போறான்னு பின்னாடி உட்காந்துக்க வர.
ம்.
ஜாலிதான் ஜாலிதான் ஜாலிதான்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்கிறா.
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லு.
ஹாய்.
அப்படியே சும்மா ஏறு ஏறு ஏறு, அப்புறமா ஓட்டிக்கலாம். ஏறு.
அம்லே அம்லே
அப்புறம் என்ன, அப்படியே பிடிச்சிக்கிட்டு கோட்டூர் வேறுவான், அத்தை வீட்டுக்கு வேறுவான், ரெண்டு பேரும். என்ன?
தள்ளி தள்ளி தள்ளிட்டு வா. அம்லே இங்க பாரு.
ம்.
அம்லே சைக்கிள் வாங்கி கொடுத்த அத்தைக்கு மாமாவுக்கு உமா சொல்லு.
எங்க எங்க?
பிளேன்.
அவ்வா அவ்வா.
அவ்வா.
ஏ பின்னாடி உட்காந்துக்கிறது நல்லாவா இருக்கு.
ம் ம்
சரி போகும்போது மகி இந்த சைக்கிள் எடுத்துட்டு போயிடுங்க.
சரி சரி விடு.
பாப்பாவுக்கு வேண்டாம்.
சோறே இல்லை வீட்டுல ஓரளவுக்கு தும்பானா?
இல்ல இல்ல அம்மாலே உனக்கு தான்டா.
பாப்பா அவங்க நாக்க பாருங்க.
போதும், திட்டா பார்த்தீங்களா?
ம்
உனக்கு தாண்டா, உனக்கு தாண்டா.
ம் ம்.
இங்க உட்காந்துக்க வா.
ம்.
எப்படி சைக்கிள் ஓட்டுவாங்க சொல்லி கொடுத்து
முன்னாடி வா, முன்னாடி உட்காந்துக்க.
வேணாம் விடு, வேணாம் விடு.
போதுமா?
நாங்கள் வந்துட்டு திருத்துறைப்பூண்டி போயிட்டு சைக்கிள்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நேரம் இங்கே கொண்டு வந்துட்டோம்.
ஏ இல்ல மூஞ்ச பாரு.
ஏன்னா திரும்ப நாளைக்கு கொண்டு வரப்ப கஷ்டமாக இருக்குன்ட்டு இன்னைக்கு அப்படியே கொண்டு வந்துட்டோம். இந்த சைக்கிள் வந்து நானும் எங்கள் அக்காவும் சேர்ந்து தான் வாங்கியிருக்கோம். இந்த சைக்கிள் எவ்வளோன்னா 2700 ரூபாய். திருத்துறைப்பூண்டியில் தான் வாங்கினோம். அந்த கடையோட அட்ரஸ் கூட வீடியோவில் சொல்லியிருப்போம் பாருங்கள். சைக்கிள் நல்லா இருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லாமா உனக்கு சைக்கிள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா இல்லையா?
பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
பிடிச்சிருக்கா?
ஊன்னு சொல்லுங்க.
பிடிச்சிருக்கா? பேப்பரை கடிக்கிற. ஏய் கடிக்க கூடாது.
அமுலே சைக்கிள் பிடிச்சிருக்குன்னா ஊ சொல்லுங்க.
சைக்கிள் பிடிச்சிருக்கா?
தலையாட்டுங்க. அது இன்ட்ரெஸ்ட் இல்லை இருக்கு.
அது பேப்பரை கடிக்குது, ஓட்ட சொல்லுது.
அது நம்ம சும்மா இருக்கும், நல்லா பேசும்.